வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஆந்திராவிலிருந்து இலங்கைக்கு கஞ்சா கடத்துவதாக தஞ்சை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தொடர்ந்து கோடியம்மன் கோயில் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக நம்பர் பிளேட் இல்லாத கார் ஒன்று சென்றது. சந்தேகமடைந்த போலீசார் காரை மடக்கி சோதனை செய்தனர். காரின் பின்னால் ரகசிய அறை அமைத்து கஞ்சா பொட்டலங்கள் கடத்தியது தெரிய வந்தது. காரில் இருந்த மதுரையை சேர்ந்த பால்பாண்டி, ரவிக்குமார் மற்றும் வீரப்பன் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்று மூன்று கிலோ கஞ்சா, சொகுசு கார் மற்றும் செல்போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
ஆந்திராவிலிருந்து கஞ்சா கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தப்படுவதாக தகவல் கிடைச்சிது. அதன் பேரில் இன்றைக்கி வந்து நம்முடைய வெஸ்ட் இன்ஸ்பெக்டர் கலைவாணி, மருத்துவக் கல்லூரி காவல் நிலைய inspector Chandra, S I David Desiyan plus police எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி வாகனத்தை பண்ணோம். அதில் கோடியம்மன் கோயில் பக்கத்தில் வரும்போது நம்பர் பிளேட் இல்லாத இந்த டியூ வெஹிக்கிள் வந்துச்சு. அதில் பார்த்து செக் பண்ணும்போது உள்ள ரகசிய அறையில் சுமார் நூற்றி மூணு கிலோ கஞ்சா வந்து ரெண்டு கிலோ பொட்டலமாக போட்டு போட்டு எல்லாமே வந்து இலங்கைக்கு கடத்துறதா இருந்துச்சு. அதில் மூணு அக்யூஸ்டை வந்து கைது பண்ணியிருக்கிறோம். இன்னும் ரெண்டு பேர் வந்து தேடிட்டு இருக்கிறோம் அதில் விசாரணையில். அதில் வந்து இதோட மதிப்பு வந்து இருபது லட்ச ரூபாய் இருக்கும். எல்லாம் உசிலம்பட்டி உசிலம்பட்டி மதுரையை சேர்ந்த ரவிக்குமார் வந்து வந்து பால்பாண்டி ரெண்டு பேர், இன்னொருத்தர் மணமேல்குடி, அவங்க கடல் வழியாக கடத்துறதுக்காக உள்ள வீரப்பன் இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு அக்யூஸ்ட் தேடிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து வந்து கஞ்சா வேட்டை வந்து தொடரும்.
திருப்பத்தூர் பால்நாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ரவிக்குமார், வயது ஐம்பத்து ஒன்பது. இவரது மகன் சாரங்கபாண்டி, வயது முப்பத்தி ஏழு. நேற்று இரவு மது போதையில் இருந்த ரவிக்குமார் மனைவி மணிமேகலையை சரமாரியாக தாக்கினார். அதைத் தொடர்ந்து மணிமேகலை மகன் சாரங்கபாண்டிக்கு தகவல் கொடுத்தார். வீட்டிற்கு விரைந்த சாரங்கபாண்டியும் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. தந்தையும் மகனும் மது போதையில் கைகலப்பில் ஈடுபட்டனர். ஆத்திரமடைந்த சாரங்கபாண்டி உருட்டுக்கட்டையால் தந்தை ரவிக்குமாரை தலையில் அடித்தார். இதில் மயங்கி கீழே விழுந்த ரவிக்குமாரை ஆம்புலன்ஸில் திருப்பத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். பைக்கிலிருந்து கீழே விழுந்ததால் அடிபட்டதாக டாக்டர்களிடம் பொய் சொல்லி சிகிச்சைக்கு அட்மிட் செய்தனர். பலத்த காயமடைந்ததால் மேல் சிகிச்சைக்கு தருமபுரி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். வழியிலேயே ரவிக்குமார் பரிதாபமாக இறந்தார். ரவிக்குமார் உடலை புதைக்க ஏற்பாடுகள் நடந்தன. தொடர்ந்து அங்கு வந்த ஜோலார்பேட்டை போலீசார் ரவிக்குமார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். சாரங்கபாண்டியிடம் விசாரணை நடக்கிறது.
பதில் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார். இல்ல, எனக்கு பதில் கொடுத்தோம் நீங்க.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே உள்ள ஆணையம்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது முப்பத்தி ஆறு, கூலி தொழிலாளி. இவரது மனைவி கிருஷ்ணவேணி, வயது முப்பத்தி இரண்டு. செல்வராஜுக்கும் அவரது வீட்டின் அருகில் வசிக்கும் செல்வம் என்பவருக்கும் பொதுச்சுவர் தொடர்பாக கோர்ட்டில் வழக்கு விசாரணையில் உள்ளது. பொதுச்சுவரை சர்வே செய்ய கோர்ட் உத்தரவிட்டது. இதுகுறித்து கெங்கவல்லி போலீசில் செல்வராஜ் புகார் கொடுத்தார். போலீசார் கண்டுகொள்ளவில்லை. கோர்ட் உத்தரவை மதிக்காததைக் கண்டு செல்வராஜ் மனைவி கிருஷ்ணவேணியுடன் போலீஸ் ஸ்டேஷன் வந்தார். போலீசார் முன்னிலையில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றார். அவரை போலீசார் தடுத்தனர். விசாரணை நடக்கிறது. போலீஸ் ஸ்டேஷன் முன்பு தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அது பசங்க நீங்க கேக்குறீங்க.
எனக்கு வந்து நீ பதில் நான் வந்து நீங்க இப்ப வாங்க சார். நான் வரேன் போலாம். எனக்கு இப்ப வேணும். நான் வரேன் போலாம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் பைபாஸ் ரோடு சந்தனகிரி பிரிவு சாலை பகுதியில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாலித்தீன் குடோன் செயல்படுவதாக நகராட்சி அதிகாரிகளுக்கு புகார் சென்றது. தொடர்ந்து நகராட்சி கமிஷனர் சையது முஸ்தபா கமால் உத்தரவுப்படி நகராட்சி சுகாதார அலுவலர் பழனிசாமி தலைமையில் குழுவினர் சம்பந்தப்பட்ட குடோனில் ஆய்வு செய்தனர். அங்கு இரண்டு டன் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் பைகள் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. விசாரணையில் சென்னையை சேர்ந்த புருஷோத்தமன் என்பவர் குடோன் நடத்தி வந்தது உறுதியானது. அந்த குடோனுக்கு நகராட்சி சுகாதார அலுவலர் பழனிசாமி சீல் வைத்தார். உரிமையாளருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது.